Welcome to Tamil health and fitness care. இன்று நாம் மருத்துவ குணங்கள் நிறைந்த துளசியின் பயன்களை பற்றி பார்ப்போம். இதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள் போகலாம். துளசி வளர்த்தால் விஷ ஜந்துக்கள் வராது. மழைக்காலத்தில் ஏற்படும் இடியினால் வீட்டிற்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. துளசி இலையை சிவப்பு நிறமாக உள்ளதாக பார்த்து பறித்து சுத்தம் செய்து அரைத்து நெல்லிக்காய் அளவு மாதவிடாய் கண்ட நான்கு நாட்கள் சாப்பிட ஒழுங்கான மாதவிடாய் ஏற்படும். துளசி பொடியை நீரில் குழப்பி சூடாக்கி வெதுவெதுப்பாக நெற்றி பொட்டு, மூக்கு இவற்றில் தடவி இருபது நிமிடங்களில் அலம்பிக் கொண்டால் நீர் கோர்த்த தலைபாரம், தலைவலி போய்விடும். துளசியின் இலைகளை அவித்து பிழிந்து சாறு எடுத்து ஐந்து மில்லிகிராம் இரு வேளை சாப்பிட பசி அதிகரிக்கும். இருதயம், கல்லீரல் ஆகியவற்றை பலப்படுத்தும். சளியை அகற்றும், தாய்ப்பாலை பெருக்கும். வெண்துளசி இலையை எடுத்து சாறு பிழிந்து ஐம்பது மில்லிகிராம் எடுத்து கொதிக்க வைத்து பின்னர் சம அளவு தேன் கலந்து உட்கொண்டால் கபத்தினால் தோன்றிய இருமல் குணமாகும். துளசி இலை இருபது, தோல் நீக்கிய இஞ்சி இரண்டு கிராம் சிதைத்து இருநூறு மில்லி நீரில் போட்டு நூறு மில்லியாக காய்ச்சி தினமும் மூன்று வேளை ஐம்பது மில்லி வீதம் குடித்து வர சீதள காய்ச்சல், பித்த காய்ச்சல் மூன்று நாட்களில் நீங்கும். வெண்துளசி இலை சாற்றை பிழிந்து கொதிக்க வைத்து சம அளவு தேன் கலந்து கண்ணில் மை போல இட்டால் கண் பொங்குதல் தணியும். ஒரு கைப்பிடி அளவு துளசி இலையை சிதைத்து அரை லிட்டர் நீரில் போட்டு இருநூறு மில்லி அளவாக வற்ற வைத்து வடிகட்டி பதினைந்து கிராம் கற்கண்டு, இரண்டு தேக்கரண்டி தேன் கலந்து தினமும் நான்கு வேளை ஐந்து மில்லி வீதம் குடித்து வர மார்பு நோய், காச நோய், காய்ச்சல் குணமாகும். துளசி இலை சாறு ரெண்டு சொட்டு, வெள்ளை பூண்டு அரைத்த சாறு ரெண்டு சொட்டு கலந்து காதில் விட்டால் சீழ் வடிதல் குணமாகும். துளசி இலையை ஒரு கைப்பிடி அளவு எடுத்து அரை லிட்டர் நீரில் போட்டு காய்ச்சி நான்கில் ஒரு பங்காக வற்ற வைத்து வடிகட்டி குடித்து வந்தால் சாதாரண காய்ச்சல் குணமாகும். துளசி இலை சாறு ஒரு மில்லி, தேன் ஐந்து மில்லி, வெந்நீர் ஐம்பது மில்லி கலந்து இருவேளை நாற்பது நாட்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வர இருதய நோய் குணமாகும். கருந்துளசி இலை இருபத்தைந்து, செம்பருத்தி பூ இரண்டு அரை லிட்டர் நீரில் போட்டு கால் லிட்டராக காய்ச்சி வடிகட்டி இரண்டு மணி நேரத்திற்கு ஒரு முறை ஐம்பது மில்லி வீதம் பத்து நாட்கள் குடித்து வர இருதய குத்துவலி, பிடிப்பு வலி குணமாகும்.
துளசி இலை ஒரு கைப்பிடி, இஞ்சி ஒரு துண்டு, தாமரை வேர் நாற்பது கிராம் சேர்த்து அரைத்து கொதிக்க வைத்து இளஞ்சூட்டில் பற்று போட்டு வர விலாவலி குணமாகும். துளசி இலை பத்து கிராம், மிளகுத்தூள் பத்து கிராம், பாகல் இலை பத்து கிராம், கடுகு ரோகிணி நாற்பது கிராம் இவை அனைத்தையும் தேவையான அளவு நீர் விட்டு அரைத்து கடலை அளவு மாத்திரையாக உருட்டி சாப்பிட்டு வந்தால் மலேரியா காய்ச்சல் குணமாகும். துளசி இலை கதிர்களுடன் வாட்டி சாறு பிழிந்து இரு வேளை இரு துளசி வீதம் காதில் விட்டு வர பதினைந்து நாட்களில் காது மந்தம் நீங்கும். துளசி சாறு, கரிசாலை சாறு இரண்டையும் கலந்து காதில் சில துளிகள் விட்டு வர காது வலி, இரத்த சீழ் வடிதல் குணமாகும். துளசி கஷாயத்தில் ஜாதிக்காய் தூள் கலந்து குடித்தால் பேதி தணியும். துளசி பூங்கொத்து, திப்பிலி, வசம்பு சம அளவு சூரணமாக பொடி செய்து அதனுடன் நான்கு மடங்கு சர்க்கரை சேர்த்து ஒரு சிட்டிகை பொடியை தேனில் கலந்து சாப்பிட்டு வர கக்குவான் இருமல் குணமாகும். துளசி விதையை நீரில் ஊற வைத்து அரைத்து சாப்பிட்டு வந்தால் இரத்த கொதிப்பு தணியும். துளசி இலை பத்து கிராம் சிறிதளவு கரி உப்பு கலந்து வெந்நீரில் சாப்பிட்டு வர அஜீரணம் தணியும். துளசி இலை சாறு நூறு மில்லி, ஆடாதொடை இலை சாறு நூறு மில்லி சேர்த்து கொதிக்க வைத்து குடித்தால் இருமல் நீங்கும். துளசி விதையை பொடியாக்கி இருபது கிராம் இரண்டு வேளை சாப்பிட்டு வர நரம்பு வலி, சிறுநீர் தடை குணமாகும். துளசி விதையை பொடியாக்கி பத்து கிராம் காலையில் தொடர்ந்து சாப்பிட்டு வர சர்க்கரை நோய் குணமாகும். துளசி விதை பொடி இருபது கிராம், பனை வெல்லம் பத்து கிராம் சேர்த்து சாப்பிட்டவுடன் பால் குடித்து வந்தால் சர்க்கரை நோய் குணமாகும். விந்து வளர்ச்சியும் உண்டாகும். இதை இரண்டு வேளையாக நாற்பது நாட்கள் சாப்பிட்டு வர நல்ல பயன் கிடைக்கும். துளசி இலையை சாறு பிழிந்து இருநூறு மில்லியாக எடுத்து கொதிக்க வைத்து இருபத்தைந்து மில்லி தேன் கலந்து காலையில் குடித்து வர உடல் பருமன் குறையும். மாதவிலக்கு காலத்தில் பெண்கள் குளித்த பின் துளசி விதையை நீரிட்டு ஊற வைத்து நெல்லிக்காய் அளவு மூன்று நாட்கள் சாப்பிட்டு வர கர்ப்பப்பை தூய்மை பெற்று கரு தங்கும். துளசி இலை சாறு இருபது கிராம் அரிசி கஞ்சுடன் கலந்து சாப்பிட்டு பால் சோறு உணவாக உட்கொண்டால் பெரும்பாடு நீங்கும். துளசி இலை சாற்றில் கற்கண்டு தூள் சேர்த்து குடித்து வந்தால் இரத்த பெரும்பாடு நீங்கும். காட்டு துளசி விதையை பொடியாக்கி இருவேளை ஒரு சிட்டிகை சாப்பிட்டு வர உள் மூலம் குணமாகும். ராமர் துளசி மற்றும் துளசி விதையை பொடியாக்கி ஐந்து கிராம் அளவு வெற்றிலையில் சாப்பிட்டு வர விந்து கட்டுப்படும். கருந்துளசி ஒரு கைப்பிடி அளவு, மருதம்பட்டை நாற்பது கிராம் சிதைத்து ஒரு லிட்டர் நீரில் போட்டு கால் லிட்டராக காய்ச்சி வடிகட்டி இரண்டு தேக்கரண்டி தேன் கலந்து ஐம்பது மில்லி வீதம் ஒரு நாளைக்கு ஆறு வேளை இருபது நாட்கள் சாப்பிட்டு வர சீரற்ற இதய துடிப்பும் இதய வலியும் குணமாகும். இதை பயன்படுத்தி நற்பலன் பெறுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.